வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் இரண்டாம் கட்டமாக வரும் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. தமிழகத்தில் முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் நடைபெற்ற தேர்தலில் அறுபத்து ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மகாவீர் ஜெயந்தி இன்று கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சித்திரை திருவிழாவின் ஒரு பகுதியாக அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் மதுரையில் இன்று வெகு விமரிசையாக நடைபெறவுள்ளது. I P L cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி அறுபத்தி ஏழு ரன் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் இரண்டாம் கட்டமாக வரும் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. வாக்குப்பதிவிற்கு இன்னும் நான்கு நாட்களே எஞ்சியுள்ள நிலையில் பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள், வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கேரளா, கர்நாடகா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களில் உள்ள எண்பத்து ஒன்பது தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெறவுள்ளது. கேரளாவில் இருபது தொகுதிகளிலும், கர்நாடகாவில் பதினான்கு தொகுதிகளிலும், ராஜஸ்தானில் எஞ்சியுள்ள பதிமூன்று தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறவுள்ளது. உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிராவில் தலா எட்டு தொகுதிகளிலும், மத்திய பிரதேசத்தில் ஏழு தொகுதிகளிலும், அசாம் மற்றும் பீகாரில் தலா ஐந்து தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. மேற்கு வங்கம் மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்களில் தலா மூன்று தொகுதிகளுக்கும், திரிபுரா, மணிப்பூர் மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் தலா ஒரு தொகுதியும் இதில் அடங்கும். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டார். பிஜேபி தலைமையிலான மத்திய அரசின் கொள்கைகளால் எஸ் சி, எஸ் டி மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த மக்கள் பலனடைந்துள்ளதாக கூறினார். அரசின் நடவடிக்கைகளால் இருபத்தைந்து கோடிக்கும் அதிகமான மக்கள் வறுமையின் பிடியிலிருந்து விடுபட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட பொருளாதார நடவடிக்கைகள் காரணமாக அந்நிய முதலீடுகள், ஏற்றுமதி மற்றும் உற்பத்தித்துறை வளர்ச்சியடைந்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். அரசியல் ஆதாயங்களுக்காக கலாச்சாரம், மதம் மற்றும் மொழிகள் பயன்படுத்தப்பட்டு வருவதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். சாலக்குடியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், அரசின் கொள்கைகளால் வேலைவாய்ப்பின்மை மற்றும் வறுமை அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். நாட்டின் வளர்ச்சி சதவீதம் ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐந்து புள்ளி ஒன்பது சதவீதமாக குறைந்துள்ளதாகவும், நாட்டின் கடன் சுமை இருநூற்று ஐந்து லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது என்று அவர் கூறினார். மூன்றாம் கட்டமாக அடுத்த மாதம் ஏழாம் தேதி நடைபெறவுள்ள பத்து மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த தொன்னூற்று நான்கு தொகுதிகளுக்கான வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நேற்று நிறைவடைந்துள்ளது. வேட்புமனுக்களை விலக்கிக் கொள்ள நாளை கடைசி நாளாகும்.
மகாவீர் ஜெயந்தி இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி குடியரசுத் தலைவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் மகாவீரரின் போதனைகள் அஹிம்சை மற்றும் கருணையை வலியுறுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நாளில் சமூகத்தில் அன்பு மற்றும் நல்லிணக்கத்தை பரவச் செய்வதற்கு நாம் அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொள்வதுடன் நாட்டின் முன்னேற்றத்திற்காக அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணியாற்ற வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். பகவான் மகாவீர் நிர்வாண் மகோற்சவத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று காலை புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். இந்நிகழ்ச்சியில் நினைவு அஞ்சல் தலை மற்றும் நாணயத்தை வெளியிட்டு அவர் உரையாற்றுகிறார். தமிழகத்தில் முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் நடைபெற்ற தேர்தலில் அறுபத்து ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இத்தேர்தலில் பதிவான வாக்குகளின் சதவீதம் குறித்த இறுதிப்பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதிகபட்சமாக தருமபுரியில் எண்பத்து ஒன்று புள்ளி நான்கு எட்டு சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்சமாக மத்திய சென்னையில் ஐம்பத்து மூன்று புள்ளி ஒன்பது ஒன்று சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடிமைப் பணித் தேர்வில் வெற்றி பெற்று பணிக்கு வரும் இளைஞர்கள் பொது அறிவு, அர்ப்பணிப்பு உணர்வு மற்றும் மக்கள் தொடர்பு ஆகிய மூன்று அம்சங்களை கருத்தில் கொண்டு பணியாற்ற வேண்டும் என்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் திரு பிரபுசங்கர் கேட்டுக் கொண்டார். கடந்த ஆண்டு நடைபெற்ற இந்திய குடிமைப்பணித் தேர்வில் அகில இந்திய அளவில் தேர்ச்சி பெற்ற தமிழகத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பேசினார். குடிமைப் பணித் தேர்வில் வெற்றி பெற விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தேவை என்று வெற்றி பெற்ற மாணவர்கள் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
என் பேர் டி புவனேஸ்வராம். இந்த வருஷம் சிவில் சர்வீஸ் தேர்வில் ஆல் இண்டியா அளவில் நாற்பத்தி ஓராவது ரேங்க் வந்திருக்கேன். இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு பெருமையான தருணமும் கூட. ரெண்டாயிரத்தி பதினாறில் கிராஜுவேட் ஆகி பதினேழில் நான் ப்ரிப்பரேஷன் ஆரம்பித்தேன். நான் வந்து இனிமேல் ப்ரிப்பேர் பண்ண போகிற மாணவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நிறையா படிக்க மாட்டோம், நம்ம வந்து படிக்கிற புள்ள இல்லை அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. யார் வேணால் அந்த எக்ஸாம் பண்ண முடியும். சிலபஸை நல்லா புரிஞ்சுக்கோங்க, நிறையா டெஸ்ட் எடுங்க, நிறைய ரிவைஸ் பண்ணுங்க. இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணவங்க கிட்ட நிறையா பேசுங்க. அவங்க நிறைய இந்த மாதிரி இன்டர்வியூஸ் கொடுப்பாங்க. அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, என்ன கற்றுக்கிட்டாங்கிறத பாருங்க. ஸோ சொல்லுவாங்க இல்லையா, யாரெல்லாம் ஸ்மார்ட்டோ மற்றவங்க தப்புலேருந்து கற்றுப்பாங்கன்ட்டு. அந்த மாதிரி மற்றவங்க பண்ண தப்புலேருந்து கற்றுக்கோங்க.
என் பேர் விக்னேஷ். நான் வந்து சென்னையை சேர்ந்த மாணவன். இந்த வருஷம் நடந்து முடிஞ்ச civil service examination twenty twenty த்ரீல நான் வந்து all India rank three hundred fourteen எடுத்திருக்கேன். இது வந்து என்னோட செகண்ட் அட்டம்ப்ட். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் கொடுத்தேன். அது மெயின்ஸ் வரைக்கும் போதேன். அப்புறமா அங்கே வந்து என்னால் கிளியர் பண்ண முடியல. இந்த அட்டம்ப்ட்டில் நான் கிளியர் பண்ணியிருக்கேன். மோட்டிவேஷன்றது மற்றவங்க இடத்துலேருந்து வராமல் நம்மளோட உள் மனசுலேருந்து வந்தால் கண்டிப்பாக அது மூலமாக நம்ம ஹார்ட் ஒர்க்கை கன்சிஸ்டண்ட்டாக போட்டால் ஒரு நாள் வெற்றி எட்டலாம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. சித்திரை திருவிழாவின் ஒரு பகுதியாக மதுரையில் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் இன்று காலை வெகு விமரிசையாக நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பிரசித்தி பெற்ற மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெறும் விழாக்களில் முதன்மையான சித்திரை திருவிழா கடந்த பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில், சித்திரை திருவிழாவின் முத்திரை பதிக்கும் நிகழ்வான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் இன்று காலை எட்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு மேல் எட்டு ஐம்பத்து ஒன்பது மணிக்குள் கோலாகலமாக நடைபெறுகிறது. இதற்காக கோயில் வடக்காடி வீதி மேற்காடி வீதி சந்திப்பில் வண்ணமிகு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்ட திருக்கல்யாண மேடை அமைக்கப்பட்டுள்ளது. திருக்கல்யாண வைபவம் இன்று நடைபெறும் நிலையில் நாளை காலை மாசி வீதிகளில் அம்மனும் சுவாமியும் வலம் வரும் திருத்தேரோட்டமும் சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழா வரும் இருபத்தி மூன்றாம் தேதியும் நடைபெறுகிறது. சித்திரை திருவிழாவின் முக்கிய விழாக்கள் நடைபெற்று வரும் நிலையில் மதுரை மாநகரம் எங்கும் விழா கோலமாக காட்சியளிக்கிறது. மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு முடிவுற்ற பிறகும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ள நிலையில் தமிழக கேரள எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள புளியரை சோதனைச் சாவடியில் தீவிர வாகன சோதனை நடைபெற்று வருகிறது. மக்களவைத் தேர்தல் முழுவதுமாக நடைபெற்று முடியும் வரை இத்தகைய சோதனைகள் தொடர்ந்து நடைபெறும் என்று தமிழக தலைமைத் தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருந்தார். இதன்படி கேரளாவிலிருந்து தமிழகத்திற்குள் நுழையும் வாகனங்கள் மற்றும் தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு செல்லும் வாகனங்கள் முழுமையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகே எல்லைப் பகுதிகளில் அனுமதிக்கப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். எவ்வித அச்சுறுத்தலும் இன்றி பிற மாநிலங்களில் தேர்தல் நடைபெறும் வகையிலும் பணப்பட்டுவாடா உள்ளிட்ட முறைகேடுகளை தடுக்கும் வகையிலும் இந்த கண்காணிப்பு பணிகள் தொடர்ந்து நடைபெறும் என்று தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சுரேஷ்குமார் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் வெப்பநிலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஒரு சில இடங்களில் இயல்பை விட வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக காணப்படும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. இருவரிச் செய்திகள். மாலத்தீவு நாடாளுமன்ற தேர்தல் இன்று நடைபெறவுள்ளது. ஈரானில் கால்சோ ராணுவ முகாம் அமைந்துள்ள இடத்தில் நேரிட்ட குண்டுவெடிப்பில் ஒருவர் உயிரிழந்துள்ளார், எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். கராச்சியில் பலோச் யக்ஜேத்தி குழுவின் செயல்பாடுகளை கண்காணிக்கும் வகையில் சிந்து மாகாணத்தில் உள்ள வீடுகளில் பாகிஸ்தானின் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். ஒடிசா மற்றும் மேற்கு வங்கத்தில் போட்டியிடும் நான்கு வேட்பாளர்களின் பெயர்கள் அடங்கிய மற்றொரு பட்டியலை காங்கிரஸ் வெளியிட்டுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் பிவாண்டி தொகுதியைச் சேர்ந்த சமாஜ்வாதி கட்சியின் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு ராய் ஷேக் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தொழிலாளர் சேமநல நிதி அமைப்பில் கடந்த பிப்ரவரி மாதம் ஏழு புள்ளி ஏழு எட்டு லட்சம் உறுப்பினர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். கிழக்கு கடற்கரை பகுதிகளில் கடல்சார் பாதுகாப்பு தொடர்பான சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் இந்திய கடற்படையின் தயார் நிலையை மதிப்பிடுவதற்கான பூர்விலகார் பயிற்சி நடைபெற்றது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். விளையாட்டுச் செய்தி. I P L cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி அறுபத்தி ஏழு ரன் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. தில்லியில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் ஆடிய ஹைதராபாத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று அறுபத்து ஆறு ரன் எடுத்தது. இருநூற்று அறுபத்தி ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் ஆடிய தில்லி அணி பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவரில் நூற்று தொன்னூற்று ஒன்பது ரன்னுக்கு ஆட்டமிழந்தது.
இன்று நடைபெறும் ஆட்டத்தில் கொல்கத்தா அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. கொல்கத்தாவில் நடைபெறும் இப்போட்டி மாலை மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. மற்றொரு போட்டியில் பஞ்சாப் அணி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. சண்டிகரில் நடைபெறும் இப்போட்டி இரவு ஏழரை மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் இரண்டாம் கட்டமாக வரும் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. தமிழகத்தில் முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் நடைபெற்ற தேர்தலில் அறுபத்து ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மகாவீர் ஜெயந்தி இன்று கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சித்திரை திருவிழாவின் ஒரு பகுதியாக அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் மதுரையில் இன்று வெகு விமரிசையாக நடைபெறவுள்ளது. I P L cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி அறுபத்தி ஏழு ரன் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.